கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கும் அவரை நோக்கி கூப்பிடுவதற்கும் அவர் தந்த கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி, எத்தனை மரணங்கள், எத்தனை பாடுகள், எத்தனை துன்பத்தின் பாதையிலே மனிதனுடைய வாழ்க்கை பிரயாணம் கடந்து சென்றால் கூட அதன் நடுவில் இம்மட்டும் ஜீவனோடு இருப்பதற்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். உண்மையாவே அதற்கு என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும் என்ற எத்தனை விதமான மரணங்கள் நிமித்தம் தற்கொலை கூட அநேகருடைய வாழ்க்கையில் நடந்து விடுகிறது. இரவுல படுத்து தூங்கிறோம், ஆனால் காலையில் பார்க்கும் பொழுது உயிரோடு இல்லாத நிலைகள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் மனிதனுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் தான் ஒவ்வொரு நாளும் தருவது கர்த்தருடைய கிருபை மாத்திரம்தான். அந்த கிருபையுள்ள தேவன் ஒரு நாளை ஆயுசை கூட்டி கொடுத்து அவருடைய சமூகத்துக்கு வருவதற்கு கிருபை செய்ததுக்காக என் கர்த்தருக்கு நன்றி. இன்னும் வருகிற நாட்களிலும் கர்த்தரானவரே நம் அனைவருக்குமே பாதுகாப்பாக இருந்து இப்படிப்பட்ட தீங்கு, துன்பங்கள், தொல்லைகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி காப்பாற்ற தேவனால் மாத்திரம்தான் முடியும். தயவாய் அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். கூப்பிடும் பொழுது உதவி செய்வார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் வசனம் பத்து. ஆனாலும் நான் போகும் வழியே அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்பதால். தேவாதி தேவன் உங்களுடைய வழியும் என்னுடைய வழியிலும் அறிந்திருக்கிற தேவன். நாம் எந்த இடத்துக்கு போகிறோம், என்ன பண்ணுகிறோம், என்ன செய்கிறோம் எல்லாவற்றையுமே அவர் அறிகிற தேவனுடைய கண்கள் நம் மீது நோக்கமாய் இருக்கிறது. நாம் தான் அநேக நேரம் நினைக்கிறோம், நம்ம யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம் மீது யாருக்கும் எண்ணம் விருப்பம் எதுவும் இல்லை என்று சொல்லி கூட நாம் கலங்குகிறோம். ஆனால் தேவனுடைய கண்கள் நம் மீது எப்போதும் நோக்கமாய் இருக்கிறது. அவர் எப்போதும் நம் அனைவரையும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். அவர்தான் சொல்கிறார், நான் உன்னை சோதித்த பின் நீ பொன்னாக விளங்குவாய் என்று சொல்லி. சோதனை நாட்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அல்லவா? எல்லா பக்கமும் நெருக்கங்கள், எங்கு பார்த்தாலும் பிரச்சனை, போராட்டம், குடும்பத்திலையும் சரி எல்லா இடங்களிலுமே நிம்மதியற்ற நிலையில தான் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அநேகருடைய வாழ்க்கை நிம்மதியின்றி சோதனையாய் பிரச்சனையாக தான் இருக்கிறது. இதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சோதனை நடுவில் இருந்து இதிலிருந்து எப்படி எனக்கு ஒரு விடிவு உண்டு, இதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவேன் என்று சொல்லி கலக்கத்தோடு நீங்க இருப்பீர்களானால் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் யோபுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் இழந்து போனார். எல்லாவற்றையும் தன் பிள்ளைகள் இழந்து போனார், மற்ற எல்லாவற்றையும் இழந்து தன் சரீரத்திலும் பலகீனப்பட்டவராக இருந்தார். ஆனால் கூட அதன் மத்தியிலே ஒன்றே ஒன்று மாத்திரம்தான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு இருந்ததை போல இந்த காலை வேளையிலே கூட நீங்களும் சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த சோதனை காலத்திலே நிச்சயமா எனக்கு உதவி செய்வார். இந்த சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். நான் பொன்னாக விளங்கும் பொழுது அது அநேகருக்கு பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும். அநேகர் அதை விரும்பி வாங்கவும் செய்வார்கள். ஏனென்றால் எல்லாருக்குமே நகைகள் என்று சொன்னால் அநேக பேர் விரும்புவார்கள். அப்ப அது பார் போடவில்லை என்றால் கூட அதை பார்க்க கூட செய்வாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு பொன்னாக விளங்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் உங்கள் தலைமையில் வைத்திருக்கிறார். ஆனால் சோதனையின் நாட்களை சோர்ந்து போகாதீர்கள். யோபுடைய வாழ்க்கை அப்படி எல்லாவற்றையும் இழந்து தாமே ஒரு கஷ்டத்தின் பாதையில் இருந்தால் கூட தேவாதி தேவன் அவருடைய வாழ்க்கையை மாற்றி போட்டார். ரெட்டிப்பான ஒரு நன்மையை தந்தார். இழந்து போன எல்லாவற்றையுமே திரும்ப கர்த்தர் கொடுத்தார். தேவரீர் சகலவற்றை செய்ய வல்லமை படைத்தவர். அவர் நினைத்த காரியம் ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில தடைப்படாது. அதே போல நீங்க கூட இதுவரைக்கும் அநேக காரியங்களை இழந்து காணப்படுகிறீர்களா? எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டீர்களா? அது சமாதானமா இருக்கலாம், அல்லது பொருளாதாரமா இருக்கலாம், அல்லது உங்க உங்களுக்கு எந்த மனிதர்கிட்ட கூட ஒரு அவமானப்பட்ட நிலையிலே கூட அதை நிமித்தம் கூட சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? எதை குறித்தும் கலங்காதீர்கள். ஏனென்றால் உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர். உங்களுடைய தேவன் உயிரோடு இருக்கிறார். யோபு எப்படி சொன்னாரோ, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னதே போல உங்களுடைய மீட்பரும் உயிரோடு தான் இருக்கிறார். அதில் உங்களுடைய வாழ்க்கை என்ன சோதனையின் காலத்தில் நீங்கள் கடந்து வந்திருந்தாலும் கலங்காதபடி என் தேவன் என்னை ஒரு நாள் மாற்றுவா, ஒரு நாள் என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பா. இந்த பாடுகளும் இந்த துன்பங்களும் தற்காலிகமானதா நிரந்தரமானது அல்ல என்கிற ஒரு தைரியத்தோடு இந்த காலைவேளை தேவனை நோக்கி நீங்கள் பாருங்கள். யோபுடைய வாழ்க்கையில எப்படி கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றையுமே திரும்ப கொடுத்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் எல்லாவரையும் ஆசீர்வதிப்பா. எந்த இடத்துல தலை குனிந்தீர்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்துல சோர்ந்து போய் வந்தீர்களோ அதே இடத்திலே கர்த்தர் உங்களை தலையை உயர்த்துவார். கலங்காதபடி தைரியமாயிருங்கள். கர்த்தர் பெரியவர். ஆமென். காடு மேடு கடந்து சென்றாலும் கரம் பிடித்தென்னை நடத்துகின்றார். ஆறுகளை கடக்கும் போது மூழ்கி நானும் போவதில்லை. அக்கினியில் நடக்கும் போதும் எரிந்து நானும் போவதில்லை, எரிந்து நானும் போவதில்லை. என்னதான் ஆனால் என்ன, என் மீட்பர் உயிரோடுண்டு. தொடர்ந்து பயணம் செய்வேன், என் துணையாளன் முன் செல்கிறார். ஆம் தகப்பனே, இந்த காலையில வேளையில் கூட ஆண்டவரே, சோதனையின் மத்தியில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவருடைய வழிகளை அறிந்திருக்கிற தேவன் தயவாய் உதவி செய்யும் ஆண்டவரே. உம்மையன்றி உதவி செய்வதற்கு யாரும் கிடையாதப்பா. எல்லா நேரமும் உதவி செய்ய வேண்டுமானால் அது நீங்க மாத்திரம்தான் உதவி செய்யணும் அப்பா. பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. பலவீனத்தின் இருக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. சமாதானமின்றி சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எது நிமித்தம் உடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் சோதனையிலிருந்து தப்பித்துக்கொள்ள வழி தெரியவில்லை என்று சொல்லி அங்கலாய்ப்போடு அவமானப்படுத்தப்பட்ட நிலையை, எல்லாருக்கும் முன்பாக கைவிடப்பட்ட நிலையில் இருப்பார்களே. ஆனால் இந்த காலை வேளை அந்த பிள்ளைகளை நீங்க நினைத்து வழி நடத்தி ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமா. உம்முடைய கருத்தை எங்களே தருகிறோம் என்று யாரும் இல்லப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க தான் எங்களுக்கு துணையாக இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. கை தூக்கி விடுங்க, கரம் பிடித்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.